அனைவருக்கும் வணக்கம். மகாளய அமாவாசை. இந்த மகாளய அமாவாசை அப்படிங்கிறது என்னன்னா, புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையை நம்ம மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த மகாளய அமாவாசையில் பார்த்திங்கன்னா, நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு தவற விட்டவங்க, அது மாதிரி விட்டு போனது, இது மாதிரி உள்ளது சரியாக கடைபிடிக்க முடியாதவங்களும் அந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு அந்த திதி கொடுத்தோம்னா அந்த விட்டு போனதுக்கான பலன்கள் அனைத்துமே கிடச்சிரும். அவங்க அந்த சாந்தமாயிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐதீகம். அப்போ அவங்க நாங்கள் இது மட்டும் இல்லாமல் சிலர் பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம சொல்லியிருக்க தலைப்பு என்னென்னா மகான்கள் வழிபாடுன்னு. மகான்களும் நமக்கு ஒரு முன்னோர்கள் அப்படிங்கிற அடிப்படையிலையும் வச்சுக்கலாம். அதே சமயம் இந்த மகான் வழிபாட்டில் இருந்துட்டு சில பேர் பார்த்திங்கனாக்கா அந்த வழிபாடை விட்டுருவாங்க. ஒரு வியாழக்கிழமையில விரதமாக இருந்தேன், இப்போல்லாம் என்னால் இருக்க முடியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாபாவை கும்பிட்ருப்பாங்க, சாய்பாபாவை கும்பிட்ருப்பாங்க, இல்லை ஒரு ராகவேந்திரரை கும்பிட்ருப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா இப்போ நம்ம கணக்கம்பட்டி சித்தரை வழிபட்டுக்கிட்டு வந்தவங்க திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஏதோ அவங்களோட அந்த விரதங்களை என்னால் கடைப்பிடிக்க முடியாமல் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலில் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தவங்க கூட இந்த மகாளய அமாவாசையில் எந்த மகானையோ சித்தரையோ வழிபட்டவங்க அன்னைக்கு அவங்களுக்கு சிறப்பாக அந்த விரதத்தோடு இருந்து அவங்கள திருப்பி வழிபட ஆரம்பித்தோம்னா, அன்னைக்கு நம்ம நினச்சோம்னா அவங்க நமக்கு சிறந்த பலன்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறதான ஒரு வழிமுறை இருக்குது. இந்த மகாளய அமாவாசையில் நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, அதாவது முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறோம். அதாவது தகப்பன் இல்லாதவங்க அவங்க அந்த திதி கொடுக்குற பழக்கம் இருக்கும். அதை நம்ம தர்ப்பணம் திதி கொடுக்குறது செய்கிறோம். இதை இல்லாமல் பொதுவாக எல்லாருமே, அதாவது மகான் வழிபாடில் இருக்கிறவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இருப்பாங்க சித்தரை வழிபட்டுக்கிட்டு. அவங்க கண்டிப்பாக இந்த மகாளய அமாவாசையில், இது வந்து தர்ப்பணம் கொடுக்குற அதுக்கு சம்மந்தமானது கிடையாது. இது மகான் வழிபாட்டில் உள்ளவங்க, அதை தவறுனவங்க, விட்டு போனவங்க, சரியாக கும்பிட முடியாதவங்க கூட இந்த அமாவாசையை பயன்படுத்தி இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையில் அவங்கள திருப்பி வழிபடலாம். அன்னைக்கு வழிபடும் போது நல்ல பலன்கள் கிடைக்கும், அவங்களோட அருள் பூரண அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அன்னைக்கு நீங்கள் அந்த வழிபாட்டை தொடருங்க. அன்னைக்கு அந்த வரக்கூடிய புரட்டாசி மாத அமாவாசையை நம்ம தவற விடாமல் அவங்க இந்த மகான்களை வணங்கிட்டு உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒரு முதியவர்களுக்கு ஒரு அன்னதானம், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தா சிறந்த பலன் கொடுக்கும், அவங்களோட அருள் கிடைக்கும். மகான்களை வழிபடுங்க, சித்தர்களை வழிபடுங்க. அவங்களோட வழியில் நம்ம பின்பற்றி இருக்கணும், நடக்கணும். அவங்க என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, எப்படிலாம் தொண்டு செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த அளவுக்கு நம்மளும் அதை பின்பற்றி வரணும். அப்போ தான் நம்ம நல்ல பலன் அடைய முடியும். நன்றி, வணக்கம்.